கோவை மாநகரில் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக காவல் ஆணையர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் சார்பு ஆய்வாளர் விவேக் மற்றும் தனபால் தலைமையிலான தனிப்படை போலீசார் தீவிர கண்காணிப்பு மேற்கொண்டனர். ஆர்எஸ்புரம் பகுதியில் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் மேட்டுப்பாளையம் ரோடு பூ மார்க்கெட் அருகே போதைப்பொருள் விற்பனை செய்த மணிகண்டன், விநாயகம், கிருஷ்ணகாந்த், மகாவிஷ்ணு, ஆதர்ஸ் டால்ஸ்டாய், ரிதேஷ் லம்பா, ரோகன் ஷெட்டி ஆகிய ஏழு பேரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து M D M A powder, cocaine, green ganja, உலர்ந்த கஞ்சா, உயர்தர குஷ், இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கம், பணம் எண்ணும் இயந்திரம், போதைப்பொருள் எடை பார்க்கும் இயந்திரம், பிரபல மது பாட்டில்கள், மூன்று கார்கள், பனிரெண்டு செல்போன்கள் உள்ளிட்ட எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் மணிகண்டன் கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ரித்தேஷ் லம்பா மூலம் மகாராஷ்டிராவிலிருந்து ஜேக்கப் பிராங்க்லின் மூலம் எம்டிஎம்ஏ மாத்திரை மற்றும் கொக்கைன் வாங்கியதும், ரோஹன் செட்டி ஹிமாச்சல பிரதேசத்திலிருந்து கஞ்சா மற்றும் குஷ் வகையை சார்ந்த சங்கிலி தொடர் முறையில் விற்றதும் தெரியவந்தது. இந்த குழு போதைப்பொருள் விற்பனை மூலம் கோவை புதூரில் வீடு கட்டி வருவதோடு காரமடை டீச்சர்ஸ் காலனியில் வீட்டுமனை வாங்கியதும் கண்டறியப்பட்டது. இதில் மகாவிஷ்ணு என்பவர் கோவை பொருளாதார குற்றப்பிரிவு பெண் சிறப்பு உதவி ஆய்வாளர் விஜயலட்சுமியின் மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பாக காவல்துறை பனிரெண்டு வங்கிக் கணக்குகளை முடக்க நடவடிக்கை எடுத்து கைதாகிய ஏழு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளது. கோவையில் இந்த அளவிற்கு பெரிய போதைப்பொருள் கடத்தல் சம்பவம் நடந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.